எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் அதற்குரிய விளக்கமும். அகழி. அகழி என்றால் என்ன? கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமை அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். அடுத்தது அருவி. மலை முகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது அருவி. அடுத்தது ஆழி கிணறு. கடலருகே தோண்டி கட்டிய கிணறு ஆழி கிணறு எனப்படும். அடுத்தது ஆறு. இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு ஆறு. இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு ஆறு. அடுத்தது இளஞ்சி. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். அடுத்தது உரை கிணறு. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு உரை கிணறு. அடுத்தது ஊருணி. மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை ஊருணி. அடுத்தது ஊற்று. அடியிலிருந்து நீர் ஊறுவது ஊற்று எனப்படும். அடுத்தது ஏரி. வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். கட்டுக்கிணறு. சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு எனப்படும். சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு. அடுத்தது கடல். அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு கடல். அடுத்தது கண்மாய். பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். அடுத்தது குண்டம். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. அடுத்தது குண்டு. குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குளிப்பதற்கேற்ற சிறு குளம். அடுத்தது குமிழி ஊற்று. குமிழி ஊற்று என்பது அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. அடுத்தது கூவல். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல். அடுத்து கேணி. கேணி என்பது அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு கேணி எனப்படும். அடுத்தது புனற்குளம். நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனற்குளம். அடுத்தது பூட்டை கிணறு. கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு பூட்டை கிணறு எனப்படும். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் அவற்றுக்குரிய விளக்கமும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம், அதாவது புதிய பாடத்திட்ட புதிய பாடத்திட்டத்தில் உள்ள தமிழ் புத்தகத்தில் அமைந்துள்ளது.
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும் காணொலி வாயிலாக நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.